இன்னைக்கு என்ன பாரம் ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. என் பாரத்தெல்லாம் அவர் மாற்றுவாரா? மாற்றுவார். அதற்காகத்தான் அவர் சிலுவையில அந்த பார சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கதா மேட்டிற்கு அவர் கடந்து போனார். பார சிலுவை அவர் மேலே வைக்கப்பட்டது. அந்த சிலுவையில் பாரம் என்னது? நம்முடைய பாரம், பாபத்தின் பாரம், சாபத்தின் பாரம், நம்முடைய கவலை துக்கங்கள் எல்லாவற்றையும் இயேசு சுமந்து கொண்டு அந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு போகும்போது நம்முடைய பாரத்தை அதில் சுமந்தார். அவர்தான் சொல்லுகிறார், என் மகனே மகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன், பாரத்தை மாற்றுவேன், உங்களுடைய பாரம் நீங்க அற்புதம் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறான். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த தேச்சரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம இந்த உலகத்துல வாழ்ந்து நம்முடைய ஓட்டத்தை முடிக்கும் வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கொண்டே தான் இருக்கும். ஆகவே இந்த உலக கவலைகள்ல நம்ம சிக்கிக்கொள்ளாதபடி மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உலக கவலை வரும்போது அது கண்ணீரையும் வருத்தத்தையும் வேதனையும் தான் கொண்டு வரும். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும்போது இந்த உலக கவலையிலிருந்து அவர் நமக்கு இளைப்பாறுதலை தருவார். இப்போதும் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
வேத புஸ்தகத்தில் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி இயேசுவை பார்க்க ஒரு மனிதன் வாஞ்சித்தான் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. அவன் ஒரு பெரிய பணக்காரன், செல்வந்தன், நிறைய பணம்லாம் இருந்துச்சு, பெரிய பதவி இருந்தது, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. இயேசுவை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருந்தான். இந்த இயேசு எப்படிப்பட்டவர், நானே அவரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு வாஞ்சை கொண்டிருந்தான். இயேசு அவனுக்கு தன்னை வெளிப்படுத்தி அவன் குடும்பத்தில் ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்தார் என்பது பைபிளில் எழுதப்பட்ட ஒரு சம்பவம். இந்த இயேசு எப்படிப்பட்டவர்? அவர் அன்பானவர், மனதுருக்கம் உள்ளவர், வல்லமை உள்ளவர், சகல அதிகாரம் பெற்றவர், சமாதான பிரபு, அவர் ஆறுதலின் தேவன். இப்படி நிறைய காரியத்தை தியானித்து கொண்டே வருகிறோம்ல. இயேசுவை பற்றி நீங்க தியானிக்க தியானிக்க வருட கணக்காக தியானிக்கலாம். அவ்வளவு இனிமையானவர், அவ்வளவு அற்புதமானவர். இன்றைக்கும் இந்த இயேசு எப்படிப்பட்டவர் என்பதிலிருந்து ஒரு காரியத்தை நம்ம தியானித்து ஜெபிக்க போகிறோம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல இயேசு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். இந்த உலகத்தில் யாருமே சொல்லியிராத வார்த்தை, யாருமே சொல்ல முடியாத ஒரு வார்த்தை, இதுவரை யாருமே சொல்லியிராத ஒரு வார்த்தை, இனிமேல யாருமே சொல்ல முடியாத ஒரு வார்த்தை இயேசு சொன்னார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு மக்களை பார்த்து ஒரு அழைப்பு கொடுக்கிறார். மக்களை பார்க்கிறார், வருத்தத்தில் இருக்கிறாங்க. பாவத்தினாலே வருத்தம், வியாதியினாலே வருத்தம், பிசாசினாலே வருத்தம், நிம்மதியிட்ட சூழ்நிலை. அப்படி இந்த மக்களை பார்த்த உடனே இயேசு சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் யாராயிருந்தாலும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொன்னார். இப்படி வேற யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மனிதெல்லாம் சொல்லி மனிதனுடைய வார்த்தையினால நீங்க பாரெல்லாம் நீங்க விடுதலை பெற முடியாது. நம்மை உண்டாக்கின கடவுள் தான் இந்த வார்த்தை சொல்ல முடியும். இயேசு நம்மை சிருஷ்டித்த தேவனாய் இருக்கிறபடியால் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அப்ப இந்த வசனத்தின்படி இயேசு எப்படிப்பட்டவர்? அவர் இளைப்பாறுதல் தருகிற ஒரு தேவன். நம்முடைய வருத்தத்தை மாற்றி இளைப்பாறுதல் தருகிற தேவன். நம்முடைய பாரத்தை மாற்றி இளைப்பாறுதல் தருகிற ஒரு ஆண்டவர் தான் இயேசு கிறிஸ்து. அதாவது வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏதோ ஒரு வருத்தம் உடைய உள்ளத்தில் இருக்கிறது, உன்னுடைய உள்ளத்தை பாரப்படுத்துகிற ஒரு துக்கம், அது வியாதியினால் உண்டானதாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையினால் உண்டானதாக இருக்கலாம், குழந்தை இல்லையே என்கிற குறைவினால் உண்டானதாக இருக்கலாம், கடன் பிரச்சனையினால் உண்டானதாக இருக்கலாம். ஏதோ ஒரு பாரமான காரியம் உன்னுடைய உள்ளத்தை அழுத்துகிறது. அந்த வருத்தம் என்பது பாரம். அப்படியே ஒரு தலையில ஒரு பாரம் வச்சா தாங்க முடியாத பெரிய பாரத்தை வச்சா எப்படி இருக்கும்? கழுத்து வலிக்கும், உடம்பெல்லாம் வலிக்கும்ல. அதே மாதிரி மனதுக்குள்ளே உண்டாகிற ஒரு பாரம், அது மனதை பாதிக்கிற ஒரு பாரமான ஒரு காரியம், அது மனதை பாதித்து துக்கப்படுத்துகிற ஒரு காரியம். அதனால இளைப்பாறுதலே இல்லை. அதுக்கு என்ன அர்த்தம்? நிம்மதி எனக்கு இல்லை, ஒரு நிம்மதியா சாப்பிட முடியல, நிம்மதியா தூங்க முடியல, நிம்மதியா வீட்டுக்குள்ள இருக்க முடியல, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்படிதான் நிறைய பேர் கஷ்டப்படுகிறார்கள். இயேசு சொல்லுகிறார், என் மகனே மகளே, நீ நிம்மதி இல்லாம ஒரு பாரத்தை உள்ளத்துல சுமந்து கொண்டு துக்கத்தோடு இருக்கிற, உள்ளத்துக்குள்ளே ஒரு பாரம், இது நம்முடைய இருதயத்தை அழுத்துகிற ஒரு பாரம். சொல்லுவாங்கல்ல, நான் ஜெபிக்கும் போது அந்த பாரம் அப்படியே விலகி போயிட்டுன்னு. அப்ப அது வரைக்கும் அந்த பாரம் அழுத்தி கொண்டு இருந்தது. இந்த மாதிரி ஒரு வருத்தம் என்கிற பாரம் உள்ளத்தை அழுத்தி கொண்டிருக்கிறது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், சங்கீதம் 55:22 கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, ஆண்டவர் இன்றைக்கு சொல்றார், என் மகனே மகளே, என் மேலே உன் பாரத்தை வைத்து விடு. நீயே சுமந்து கொண்டிருக்கிற, நீயே வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற, உன் பாரத்தை என்னிடத்தில் கொண்டு வா, உன் வருத்தத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அப்போ மனிதனுடைய உள்ளத்தை பாரப்படுத்துகிற காரியங்கள் என்ன? அந்த இயேசு கிறிஸ்துவிடத்தில் வரும்போது எப்படி அந்த பாரம் நீங்குகிறது? இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அந்த பாரம் மாறணும். உங்களுடைய உள்ளத்தை அழித்து கொண்டிருக்கிற அந்த பாரம், அந்த வேதனை, வருத்தம் நீங்கணும். அதுக்கு தான் உங்களோட இயேசு பேசி கொண்டிருக்கிறார். மனிதனுடைய உள்ளத்திலே பாரத்தை கொண்டு வருகிற சில காரியங்கள் இருக்கிறது. வேத வசனத்திலிருந்து அதை உங்களுக்கு சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் அங்கே ஆண்டவர் இயேசு ஒரு காரியம் சொல்லுகிறார். உங்கள் இருதயங்கள் பெருந்தெண்டினாலும் வெறியினாலும் லௌகீக கவலையினால் பாரமடையாதபடி உங்களை காத்து கொள்ளுங்க. லௌகீக கவலை உள்ளத்திலே பாரத்தை கொண்டு வரும். லௌகீக கவலையினால் உண்டாகிற பாரம், இது உலக கவலை. தேவைக்கு என்ன பண்ணுறது, நாளைக்கு என்ன பண்ணுறது, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, ட்ரெஸ்ஸுக்கு என்ன பண்ணுறது, வருமானம் இல்லையே என்ன பண்ணுறது, கடன் பிரச்சனை இருக்குது என்ன பண்ணுறது, இது மாதிரி நெருக்க தேவைகளை குறித்த ஒரு கவலை, உலக கவலை. அது பாரமாய் உள்ளத்தை அழுத்துகிறது நிறைய பேருக்கு. இப்பவே பாரம். பிள்ளைகள் படித்து முடிச்சு +2 முடிச்சுட்டா எந்த காலேஜில் சேர்க்கறது, எந்த யூனிவர்சிட்டி சேர்க்கறது, எவ்வளோ பணம் கேட்பாங்களோ, பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு எவ்வளோ பணம் கேட்பாங்களோ என்று இதெல்லாம் தேவைகளை குறித்த பாரம், கவலை அழுத்துகிறது. எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம் என்கிற பாரம் பாருங்க. அதனால தான் மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் இயேசு சொல்லுகிறார், நாளைக்காக கவலைப்படாதுங்க என் பிள்ளைகளே, உணவுக்காக கவலைப்படாதுங்க, உடைக்காக கவலைப்படாதுங்க, நாளை தினத்துக்காக கவலைப்படாதுங்கன்னு சொல்ற. ஒன்றை குறித்து கவலைப்படாதுங்க. ஏன்னா அந்த கவலை பாரமாய் நம்மை அழுத்தம். இந்த கவலை தேவைகளை குறித்த கவலை, என்ன செய்யறது, இப்படி என்ன செய்யறது, வட்டிக்கே எல்லாம் பணம் போகுதே, கடன் பிரச்சனை, இந்த பாரத்தை நினைச்சு நினைச்சு அது பாரமாய் உங்களை அழுத்தி சாப்பிட மனமில்லை, தூங்க முடியல, நிம்மதியா இருக்க முடியல, எப்போ கண்ணீராய் வருகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், லௌகீக கவலை, உங்களுடைய தேவைகளை குறித்த கவலை பாரமாய் அழுத்துகிறது. இயேசு கிறிஸ்து உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவர். உங்களை உடுத்துவிக்க அவரால் முடியும், போஷிக்க அவரால் முடியும், உங்களுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிக்க அவரால் முடியும், உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வச்சு உதவி செய்ய அவரால் முடியும். அவர் உங்களுடைய தேவைகளை சந்திக்கிற அற்புதமான ஆண்டவர். ஒரு சமயம் ஒரு வாலிபனை சந்தித்தேன்.
தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை சொன்னான். அந்த தம்பியுடைய தகப்பனார் ஒரு டெய்லராக வேலை செய்தவர். ஏழை குடும்பம். ஒரு தையல் ஒரு கடை வைத்து நடத்தினார். சின்ன கடை. அன்றன்றைக்கு தைக்கிறதுக்கு ஏதாவது வந்து கூலி கிடைச்சாதான் வீட்டில் சமைக்க முடியும். அவன் சொன்னான், நான் ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பிட ஒன்றுமே இருக்காது, தண்ணி குடிச்சிட்டு பசியோடு போவேன். சாயங்காலம் வரும்போது என்னுடைய தகப்பனார் அன்றைக்கு ஏதாவது தையல் வந்து அதில் கூலி கிடைச்சி அரிசி வாங்கிட்டு வருவாங்க. ராத்திரியில் ஒரு கஞ்சி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஏழை குடும்பம். அந்த தம்பி நினைத்தானா, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுகிறோம், எங்கள் அப்பா ஏழை, ஒரு தையல் செய்ய தைக்கிற ஒரு தொழிலாளி, அந்த வருமானம் அதிகம் இல்லை, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறமே, எப்படி என்னை படிக்க வைப்பாங்க, என் எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஒரு பெரிய கவலை அவனை அழுத்தினர். எப்படி நான் படிக்க போகிறேன், எப்படி என் வாழ்க்கையை இதே மாதிரி நான் பிச்சைக்காரத்தனமாக இருக்குமா, ஏழ்மையாக இருக்குமான்னு கலக்கம். அவன் ஸ்கூலில் இயேசுவை பற்றி யாரோ சொல்லி கொடுத்தாங்க. இயேசுன்னு ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு, நமக்கு தாயை போல தகப்பனை போல நேசிப்பார், நமக்காக எல்லாத்தையும் அவர் செஞ்சு தருவார், அவர்கிட்ட என்ன கேட்டாலும் தருவார் சொன்ன உடனே அவனுக்குள்ள இயேசுவின் மேலே ஒரு அன்பு விசுவாசம் வந்தார். இயேசுவே, என்னை படிக்க வைப்பீங்களா? நான் படிக்கணும், நான் எங்கள் அப்பா கஷ்டப்படுறாங்க, குடும்பமே தரித்திரத்தில் இருக்குது, எனக்கு ஒரு படித்து வேலை கிடைச்சி என் குடும்பத்தை நான் காப்பாற்றணும், அதுக்கு எனக்கு படிக்க வைப்பீங்களான்னு ஜெபம் பண்ணினான். இயேசு அவனுக்கு அற்புதம் செய்தார். மனுஷ தயவை உண்டாக்கி கொடுத்தார். அவனை படிப்பிலே உயர்த்தி ஆசீர்வதித்து அவன் படித்து முடிக்க உதவி செய்தார். அந்த வாலிபன் சொன்னான், ஐயா, இப்போ நான் வந்து ஏர்போர்ட்டில் அதை ஏர் டிராஃபிக், விமானம் இறங்கும் ஏறும்ல, அதை வந்து சிக்னல் கொடுக்கிற அந்த டவரில் ஒரு ஆஃபீஸராக வேலை செய்கிறேன். உயர்ந்த இடத்துல இயேசு என்னை வச்சிருக்கிறார். நான் இப்போமா அந்த இடத்துல போய் உட்காருவேன். விமானம் ஏறுவது இறங்குவதற்கெல்லாம் டிராஃபிக் சிக்னல் கொடுக்கிற ஒரு பெரிய பொறுப்பான வேலை. நாங்கள் போய் உட்காரும்போது தினந்தோறும் இயேசுவை ஆனந்த கண்ணீரோடு நன்றி சொல்லுவேன். ஏழ்மையாக இருந்தோம், தரித்திரத்தில் இருந்தோம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தோம். ஆண்டவர் இயேசு என்னை படிக்க வச்சு உயர்த்தி உயர்ந்த வேலை கொடுத்து இன்னைக்கு உயரமான இடத்தில் வைத்திருக்கிறார். இன்றைக்கு என் குடும்பத்தை நான் தூக்கி நிறுத்த என்னை பயன்படுத்தி இருக்கிறார் என்று மகிழ்ச்சியோடு ஆண்டவரை துதிக்கிறேன்னு சொன்னா உங்களுக்கு செய்வார், உங்களுக்கு செய்வார். இன்னைக்கு என்ன பாரம் ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. என் பாரத்தெல்லாம் அவர் மாற்றுவாரா? மாற்றுவார். அதற்காகத்தான் அவர் சிலுவையில அந்த பார சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கதா மேட்டிற்கு அவர் கடந்து போனார். பார சிலுவை அவர் மேலே வைக்கப்பட்டது. 150 கிலோ எடையுள்ள சிலுவைன்னு சொல்லப்படுகிறது.
அதை சுமந்து கொண்டு இயேசு நடந்து போனார். அந்த சிலுவையில் பாரம் என்னது? நம்முடைய பாரம், பாபத்தின் பாரம், சாபத்தின் பாரம், நம்முடைய கவலை துக்கங்கள் எல்லாவற்றையும் இயேசு சுமந்து கொண்டு அந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு போகும்போது நம்முடைய பாரத்தை அதில் சுமந்தார். சிலுவையில் அறையப்பட்ட ரத்தம் சிந்தின போது நமக்காக ரத்தம் சிந்தி மரித்தார். உயிரோடு கூட எழுந்து உயிரோடு இருக்கிறார். அவர்தான் சொல்லுகிறார், என் மகனே மகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன், பாரத்தை மாற்றுவேன், உங்களுடைய பாரம் நீங்க அற்புதம் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறான். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு பேசி இருக்கிறார். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஏன் தெரியுமா? கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் வாக்கு கொடுத்திருக்கிறார். இப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு என்ன வேணும்? இயேசுகிட்ட கேட்கணும். உங்கள் கூட சேர்ந்து நானும் கேட்க போகிறேன். சேர்ந்து ஜெபிக்கலாமா? அப்படி கண்களை மூடுங்க, இயேசுவை நோக்கி பாருங்க. தகப்பனே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த பிள்ளைகள் கேட்குறாங்கப்பா, சுகத்தை கேட்குறாங்க, விடுதலை கேட்குறாங்க, ஒரு ஆசீர்வாதத்தை கேட்குறாங்க, ஒரு நன்மையை கேட்குறாங்க. உம்முடைய பிள்ளைகள் என்ன கேட்கிறார்களோ அதிலே ஒரு அற்புதம் நடக்க வேண்டும். அவர்களோடு கூட இணைந்து இப்போ நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்து இன்றைக்கு அவளை மகிழ பண்ணும். அவளுடைய கேட்கிற ஆசீர்வாதத்துக்கு வழி திறந்தருளும். அவள் கேட்கிற நன்மைகளை கர்த்தர் வாய்க்க பண்ணும். கட்டாயம் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கணும். நான் இயேசுவினிடத்தில் கேட்டேன், பெற்றுக்கொண்டேன் என்று அவள் உம்மை துதிக்கணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு பேசியிருப்பார் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை எங்களுக்கும் தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் ஒரு தேச்சரவாளன் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.